மாஞ்சோலை மாஞ்சோலை என்ற பெயருக்கு ஏற்றாற் போலவே சோலையாக காட்சியளிக்கிறது இந்த மாஞ்சோலை எஸ்டேட். இந்த மாஞ்சோலை எஸ்டேட்டின் வரலாறு என்ன, எங்கிருக்கிறது என்று பார்ப்போம். திருநெல்வேலி மாவட்டம் மணிமுத்தாறிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது மாஞ்சோலை எஸ்டேட். மாஞ்சோலை, காக்காட்சி, குதிரைவெட்டி, நாலுமுக்கு, ஊத்து என ஐந்து பகுதிகளை கொண்ட மாஞ்சோலை எஸ்டேட்டில் சுமார் அறுநூறு குடும்பங்களும் அறுநூறு குடும்பங்களில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்களும் பணியாற்றினர். மாஞ்சோலை உருவாவதற்கு முன்னால் உள்ள வரலாற்றை காண்போம். ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டுகளில் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை ஆண்டு வந்த மன்னர் மார்த்தாண்ட வர்மாவுக்கும் அவரது உறவினர்களான எட்டு வீட்டு பிள்ளைமார்களுக்கும் இடையே நடந்த ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கின்ற போரில் அந்த போரில் மார்த்தாண்டவர்மர் சிங்கம்பட்டி ஜமீன்தாரனுடைய உதவியை நாடினார். அதன்படி சிங்கம்பட்டி ஜமீன்தாரும் மார்த்தாண்டவர்மருக்கு போரில் உதவி புரிந்து அந்த போரில் மார்த்தாண்டவர்மர் வெற்றி பெறுகிறார். வெற்றி பெற்றாலும் போருக்கு உதவி புரிந்த சிங்கம்பட்டி ஜமீன் போரிலேயே இறந்து விடுகிறார். தமக்கு போரில் உதவி புரிந்து இறந்த சிங்கம்பட்டி ஜமீன்தாருக்கு அவரது தியாகத்தை பாராட்டியும் அதற்கு பிரதிபலனாகவும் நன்றிக்கடனாகவும் தன்னுடைய ஆட்சியின் கீழ் இருந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் எழுபத்தி நாலாயிரம் ஏக்கர் கொண்ட சோலைக்காட்டை சிங்கம்பட்டி ஜமீனுக்கு தானமாக கொடுத்தார் மார்த்தாண்டவர்மர். சென்னையில் நியூ இண்டன் ஸ்கூலில் படித்துக் கொண்டிருந்த சிங்கம்பட்டியின் இளைய ஜமீன் ஒரு வழக்கு ஒன்றில் மாற்றிக்கொள்கிறார். அந்த வழக்கு பம்பாய் நீதிமன்றத்திற்கு மாற்றப்படுகிறது. அந்த வழக்கை நடத்துவதற்கு நிறைய பணம் தேவைப்படுகிறது. பண தேவையை ஈடு செய்ய மார்த்தாண்டவர்மர் இலவசமாக அளித்த அந்த சோலைக்காட்டை தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகால ஒப்பந்தத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மகாராஷ்டிரா மாநிலத்தைச் சேர்ந்த பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் என்ற தனியார் நிறுவனத்திற்கு சிங்கம்பட்டி ஜமீன்தார் குத்தகைக்கு வழங்கினார். இந்த குத்தகை தேயிலை மற்றும் மலைத்தோட்ட பயிர் பயிரிடுவதற்கு தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு விடப்பட்டது. இந்த சோலைக்காட்டை திருத்தி அதை தேயிலை தோட்டமாக மாற்றுவதற்கு பல தொழிலாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டனர். அவர்களெல்லாம் மலைக்கு கீழே இருந்தவர்களை தொழிலாளர்களாக அழைத்து சென்று அறுநூறு குடும்பங்களுக்கு மேலான அந்த தொழிலாளர்களை அந்த தேயிலை பயிரிடும் பணியில் ஈடுபடுத்தி அவர்களுக்கு அங்கேயே தேயிலை தோட்டத்திலேயே வேலை வழங்கப்பட்டது. இவ்வாறு தொழிலாளர்களுடைய உழைப்பினால் உருவாக்கப்பட்ட அந்த எஸ்டேட் மாஞ்சோலை எஸ்டேட்டாக, அழகிய தேயிலை எஸ்டேட்டாக உருவெடுத்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சுதந்திரத்திற்கு பிறகு ரயத்துவாரி நில ஒழிப்பு சட்டத்தின் கீழ் சிங்கம்பட்டி ஜமீன்தாருக்கு சொந்தமான நிலங்கள் அனைத்தும் அரசுடைமையாக்கப்பட்டது. ஆனால் the Bombay Burma Trading Corporation நிறுவனம் சிங்கம்பட்டி ஜமீன்தாரின் ஒப்பந்தத்தை தமிழக அரசுடனான ஒப்பந்தமாக மாற்றிக்கொண்டது. The Bombay Burma Trading Corporation குத்தகை காலம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நிறைவடைகிறது. அதற்கு முன்னதாகவே தேயிலை தோட்ட நிர்வாகம் அனைத்து தொழிலாளர்களுக்கும் விருப்ப ஓய்வு வழங்கி அவர்களை மலைப்பகுதியிலிருந்து காலி செய்ய தேயிலை தோட்ட நிர்வாகம் நிர்பந்தித்தது. இந்நிலையில் மூன்று தலைமுறையாக மாஞ்சோலையில் உழைக்கும் தோட்ட தொழிலாளர்கள் வேறு எங்கு செல்வது என்று தெரியாத நிலை திகைப்பில் அவர்கள் வாழ்வாதாரத்தை விட்டு அவர்கள் மாஞ்சோலை என்னும் வனதேவதையை விட்டு பிரிந்து சென்றுள்ளனர். மக்கள் வெளியேற்றப்பட்ட பிறகு அந்த பகுதி தமிழக அரசின் காப்பு காடாக மாற்றப்பட்டு பாதுகாக்கப்பட்ட பகுதியாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. மூன்று தலைமுறையாக மாஞ்சோலையில் பணியாற்றிய தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தாங்கள் அந்த பகுதியை விட்டு செல்ல மனமின்றி தமிழக அரசிடம் ஒரு கோரிக்கையை முன்வைத்தார்கள். இந்த தேயிலை மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை தமிழக அரசே ஏற்று நடத்த வேண்டும் என்றும், எங்களுக்கு முன்பு தி பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்ப்பரேஷனில் எப்படி பணி வழங்கப்பட்டதோ அதே போன்று தமிழக அரசு ஏற்று நடத்தி எங்களுக்கு மீண்டும் அங்கு பணி வழங்க வேண்டும். எங்களுக்கு தெரிந்ததெல்லாம் தேயிலை தொழில் மட்டும்தான், வேறு எங்களுக்கு எந்த தொழிலும் தெரியாது. எனவே தமிழக அரசு இதை கவனத்தில் கொண்டு எங்களுக்கு மாஞ்சோலை தேயிலை தோட்டத்திலே பணி செய்வதற்கு ஆணை வழங்க வேண்டும் என்று அவர்கள் கேட்டிருந்தார்கள். இருப்பினும் தமிழக அரசின் டான்டி அதை நாங்கள் ஏற்று நடத்த முடியாது என்று விலகிக் கொண்டது. இதனால் செய்வதறியாது திகைத்த மாஞ்சோலை மக்கள் வேறு வழியின்றி அவர்கள் மலைகளிலே பயணித்தவர்கள், ம மலையிலே பணியாற்றியவர்கள், சமதளமான ஒரு இடத்தில் அவர்கள் இனி வேலை செய்வது என்பது அவர்களுக்கு ஏற்றதாக இருக்குமா என்று அவர்கள் தங்களை தாங்களே சுய பரிசோதனை செய்து கொள்கின்ற தங்களை தாங்களே சுய பரிசோதனை செய்து கொள்கின்ற ஒரு நிலையை இந்த மாஞ்சோலை எஸ்டேட் ஏற்படுத்திவிட்டது என்று மக்கள் ஆதங்கப்படுகின்றனர்.